இது பொய் இல்ல உண்மை நினைச்சு இங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையின் மீது உங்களுக்கு பிடிப்புகள் பற்றுக்கள் அதிகமாகிவிடும். பிடிப்பும் பற்றும் அதிகமாகிவிட்டது என்றால் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். தெரிஞ்சு தெரியாம எவ்வளவு பாவம் பண்ணன்றது தெரியல. இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரே வழி என்ன, முதல்ல தனியா உட்காந்து கதறி அழுதறணும். இதுக்கப்புறம் இந்த தப்பை பண்ண மாட்டேன்னு. எனக்கு பிசினஸ் நல்லா போகணும்னு ஆசை இருக்கு உங்களுக்கு, எனக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஆசை இருக்கு, எந்த ஒரு பாம்பு கடிக்கக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, இதெல்லாம் ஆசை இருக்கு அப்படின்னா புண்ணியத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும். புண்ணியம்ன்றதை விட அருள், அருளை சேர்க்க வேண்டும்.
நிறைய நானும் பயிற்சி எடுத்திருக்கேன் ஐயா. அதில் புத்தரோட எடுத்திருக்கேன். சொல்லும் போது தான் நான் ஒன்று சொன்னேன், கொன்னா பாவம் தின்னா தீரும்னு. இப்போ அவர் சொன்னார், கொன்னுட்டீங்க தின்னுட்டீங்க, நீங்கள் கொலை செஞ்சால் உங்கள் சட்டம் உங்களை தண்டிக்குமா தண்டிக்காதா அப்படின்னு. அப்போ ஒன்றே ஒன்று சொல்லிட்டு வந்தேன், என் மனசு என்னைக்கு சொல்லுதோ அன்னைக்கு நான் சாப்பிடாம விட்டுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்னும் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ நான் ஒண்டி தான் என்னால் மாற முடியும். இப்போ நான் வந்து சைவமாக மாறணும்னா என் மனசு இப்போ ஏற்றிக்கிச்சு. இப்போ இவர் சொன்ன ஒவ்வொரு கருத்தும் அந்த சொல்லு வந்து மனசில் நிறைய பதிஞ்சிருச்சு. சைவமாக சாப்பிட முடியும்.
இப்போ வெஜ்ஜுக்கு மாறிட்டீங்களா இல்லையா? அதான் என் கேள்வி. சைவத்துக்கு மாறிட்டீங்களா இல்லையா?
சைவத்துக்கு மாறி மாறி மாறியாச்சு.
கிளாப் பண்ணுங்க. குருவே சரணம்.
ஏன்னா
மொத்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒன்னே ஒன்று தான் சொல்லுது, என்ன? ஒன்றும் இல்லைன்ற பயணத்தை நோக்கி போகக்கூடிய பயணம் தான் ஆன்மீகம். கடைசியில் அங்கே போய் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சா நீ சோகமாயிருவ. அதனால இப்பத்துல இருந்து இந்த வாழ்க்கை பொய்ன்ற தன்மையில ஒவ்வொரு வினாடியும் வாழுன்றாங்க. அவ்வளவுதான். இது பொய் இல்ல உண்மை நினைச்சு இங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையின் மீது உங்களுக்கு பிடிப்புகள் பற்றுக்கள் அதிகமாகிவிடும். பிடிப்பும் பற்றும் அதிகமாகிவிட்டது என்றால் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். எதையும் கொடுக்க மாட்டீங்க, எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி வச்சுப்பீங்க. ஒரு ஒரு காரை கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஒரு டூ வீலர் கொடுக்க மாட்டீங்க, தங்கம் யாருக்கா வேணும்னா அதை கொடுக்க மாட்டீங்க, பணம் காசு கொடுக்க மாட்டீங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டீங்க, எதையும் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாம் எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு நினைக்க நினைக்கிறீங்கன்னா நாளை பின்ன உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா ஒருத்தரும் கொடுக்க மாட்டான். எழுதி வச்சுக்கோங்க. இந்த தன்மையில் பயணம் செய்யும் போது இறைவன் உங்களை அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் விடுவிப்பார். அவ்வளோ பாவம் பண்ணிட்டோம், அவ்வளோ பணம் சம்பாரிச்சிருக்கோம், எத்தனை சூழ்ச்சி பண்ணி நம்ம சம்பாரிச்சோன்றது தெரில, எத்தனை பேரோட வாய்ப்பை தட்டி பறிச்சோன்றது தெரில, தெரிஞ்சு தெரியாம எவ்வளோ பாவம் பண்ணோன்றது தெரில. இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரே வழி என்ன, முதல்ல தனியாக உட்காந்து கதறி அழுதறணும், இதுக்கப்புறம் இந்த தப்பை பண்ண மாட்டேன்னு. அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது அன்னதானம். அனைத்து கர்ம வினைகளையும் அளிக்கும். எழுதி வச்சுக்கோங்க.
அதுக்காக மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டு நான் அன்னதானம் பண்ணி மேட்ச் பண்றேன்னா இதனை கணக்கு வழக்கா? அதுக்கெல்லாம் அடி செமையா உழுகும். ஒரு முறை நூறு சதவீதம் நான் திருந்துறன்ற தன்மையோட திருந்தி அதுக்கப்புறம் தினமும் ஒருவருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள். சாப்பாடை போல மிக சிறந்த விஷயம் உலகத்திலேயே எதுவும் கிடையாது, உலகத்திலேயே கிடையாது. நீங்க ரெகுலரா சாப்பாடு ஒருத்தனுக்கு நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா சில நேரத்துல ஆள் இருக்க மாட்டாங்க, உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, சாப்பாடு தூக்கி மூஞ்சில வீசுவாங்க. அந்த அவமானம்லாம் எதுக்காக அப்படின்னா பெரிய இடத்துல நீங்க படக்கூடிய அவமானத்தை அந்த இடத்துல அவங்க கழிச்சு விட்டுருவாங்க. அவங்களுக்கே தெரியாம இறைவன் அவர்கள் மூலியமாக கழித்து விடுவார். எத்தனை பேத்துக்கு புரியுது? எனக்கு பிசினஸ் நல்லா போகணும்னு ஆசை இருக்கு உங்களுக்கு, எனக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஆசை இருக்கு, எந்த ஒரு பாம்பு கடிக்கக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, இதெல்லாம் ஆசை இருக்கு அப்படின்னா புண்ணியத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும். புண்ணியம்ன்றதை விட அருள், அருளை சேர்க்க வேண்டும். அருளை சேர்க்க வேண்டும் என்றால் சகட்டு மேனிக்கு சாப்பாடு கொடுங்க. பசித்தவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக கொண்ட ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு கோடை வெயிலும் வருத்தாது, துஷ்ட தெய்வங்கள் பாதிப்பு செய்யாது, அடிமைகளாலும் அரசர்களாலும் சூழப்படுவார்கள், துர்தேவதைகள் நெருங்காது, கெட்ட சக்திகள் நெருங்காது, பாம்பு பல்லி தேள் பூரான்னு சொல்லி எந்த கொடிய மிருகங்களும் தாக்காது. இதையெல்லாம் கடந்து அஜாக்கிரதையினாலும், அதான் நெக்லிஜென்ஸ்ல கூட அஜாக்கிரதையினாலும் ஊழ் வகையினாலும் அவர்களுக்கு துன்பம் சத்தியமாக வராதுன்றார். சத்தியம் பண்ணி சொல்றார் வள்ளலார். வள்ளலார் உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? சத்தியமாக வராதுங்கிறார். ஆனா அந்த அளவுக்கு நீங்க இருக்கணும். பசிச்சவங்களை பார்த்தா சாப்பாடு கொடுக்கணும். கஷ்டத்துல ஒருத்தன் வர்றான் அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்ணும். இப்போ கோடிக்கணக்கான பேர் மலேசியால இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா? உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வரவங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? என்ன ஒரு நூறு பேர் இருப்பாங்களா? எத்தனை பேர் இருப்பாங்க? வாரத்துக்கு பத்து பேர் வந்தாவே பெரிய விஷயம். எஸ் சார் நோ? அந்த பத்து பேர் கூட உங்களால உதவி செய்ய முடியலன்னு நீங்க வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு வேணா ஒரு எண்ணம் தோணும், அப்படி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சுன்னா நிறைய பேர் வந்துட்டா என்ன பண்றது? முதல்ல கொடுத்தீங்களா? கொடுக்காமே இல்லாத வேக்கியானம் இல்லாத கேள்வி எல்லாம் கேட்கறது. நீங்க கொடுக்க கொடுக்க இன்னும் எக்ஸ்ட்ரா சில பேர் ஆட்கள் வந்தாலும் முடியலன்ற தன்மையில முடியலன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. இருந்தா கொடுங்க, இல்லைன்னா எதை கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அறிவை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, பொருளை கொடுங்க, பணத்தை கொடுங்க, சாப்பாடை கொடுங்க, ஆனா கொடுங்க. புரியுதா புரியலையா? ஒரு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த உடனே டக்குன்னு எனக்கு கல்யாணம் ஆகி பதினாறு புள்ளியும் பொம்பளை புள்ளியா பிறந்துட்டா நான் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுன்ற மாதிரி அதுக்கு ஈக்குவல் தான் இப்போ நீங்க திங்க் பண்றது. பிறந்த குழந்தை இதெல்லாம் திங்க் பண்ணலாமா? பிறந்த குழந்தையோட வேலை என்ன? ஜாலியா சாப்பிடணும், பால் குடிக்கணும், தூங்கணும், தொட்டில்ல ஆடணும், அம்மா அப்பா கூட விளையாடணும், நடந்து போகலாம். இதுதான் குழந்தையோட வேலை. நீங்கள் அன்னதானம் தயவு செய்து கொடுங்க. உங்க கையால உங்க ஏரியாலேயே கொடுங்க. நீங்க பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு கொண்டு வந்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
இல்லை என் குடும்ப சூழ்நிலை சரி கிடையாது, என் புருஷன் கொடுக்க விட மாட்டாரு, என் பொண்டாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்றா, நான் யார்கிட்டையும் கொடுத்தா அவ ஏத்துக்க மாட்டான்றவங்க மட்டும் ஃபவுண்டேஷனுக்கு பணம் அனுப்புங்க. மற்ற ஆட்கள் எல்லாருமே உங்க ஏரியால உங்க கையால நீங்களே கொடுங்க. ஏன்? அப்பதான் உங்களுக்கு தெரியும் அதுல இருக்கிற வேல்யூ என்னன்றது தெரியும். சாப்பாடுக்காக இன்னொருத்தனுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நீங்க அலையும் போது தான் உங்க மான மரியாதைலாம் போகும், அசிங்கப்படுவீங்க. அந்த சாப்பாட்டை கையில் எடுத்துட்டு போகும்போது உங்களோட அகங்காரம் அழியும். இன்னொருத்தனை தேடிக்கொண்டே கொடுக்கும்போது உங்களோட கெத்து, உங்களுடைய ராயல்டி, உங்களோட எல்லாமே காணாம போகும் அந்த இடத்துல. அந்த தன்மைக்கு போகும்போது தான் நீங்க யாருன்றதே உங்களுக்கு புரிய வரும். அப்படி போய் ஒன்றை கொடுக்கும்போது அவன் மூஞ்சில அந்த சாப்பாட்டை வீசுறான் அப்படின்னா இன்னும் மான மரியாதை போகும், இன்னும் உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். எல்லாரும் அப்படி வீச மாட்டாங்க, சொல்றேன். எது வேண்டுமானாலும் நடக்கலாம்ன்ற தயார் நிலையில அந்த அன்னதானம் நீங்கள் செய்யும் போது உங்க அகங்காரம் சுக்கு சுக்கா உடையிறது அப்பதான் நீங்க பாப்பீங்க. நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க, எவ்வளவு பெரிய மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க வாழ்க்கையிலன்றது அப்போதுதான் புரியும். ஆகையினால அன்னதானம் செய்யுங்கள். செஞ்சிடலாமா? செஞ்சிடலாமா? சமைச்சு கொடுங்க, இல்ல ஹோட்டல்ல வாங்கி கொடுங்க, ஆனா கொடுங்க. நான்வெஜ் வேணாம், வெஜ் கொடுங்க. சில பேர் நான்வெஜ் கொண்டு வந்து கொடுன்னு கேட்பாங்க, கொடுக்காதீங்க, அவனுக்கு அப்படி பழக்காதீங்க, பெரிய பாவம். ஒரு உயிரை கொன்னு தான் இன்னொரு உயிரை காப்பாற்றணுமா? கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கருணையையும் சரணாகதியும் கடந்த விஷயம் இந்த உலகத்திலேயே எதுவும் கிடையவே கிடையாது.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனாலேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவார். வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.